அது அந்த கிணத்துக்குள்ள போடுங்க. அங்கே கிணத்துக்குள்ள கிடக்கவே பிடிச்சிட மாட்டேன். நல்லா பெருசா இருக்குல்ல?
வாரி வச்சு உடச்சனா சும்மா வரோம்.
இன்னும்
நீ வாளி வச்சு வர.
ஏ
ஆடி வீடியோ.
AARI Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தனமா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் என்னெல்லாம் பண்ணணும் சொல்லு?
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மீன் பிடிக்கணும் தலைகீழ தண்ணிக்குள்ள தவழணும் எல்லாரும்.
தருணை தூக்கி தண்ணியில போடுங்க. ஏய் கடிக்குதுமா.
எப் எப்படிங்கன்னு வச்சுக்க.
அதே நிக்கணும்.
அப்புறம் பிடிச்சி உள்ள போடுவோம் பாருங்க.
பாலா அவன் பிடிச்சி உள்ள போடுவாங்களா?
அதுல இன்னும் நிறைய இருக்கு. வச்சால
மீனு கிட்டாங்க அம்மா.
அவ்வளவு குடு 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 குடுன்னு வருது.
இது நம்ம புடிச்சு பொடிச்சு போடியது அந்த கிடக்க பெரிய மீனுக்கு இறதான்.
வளரும்.
சரி சரி, சாப்பிட்டுட்டு போட்டு நம்ம ஆசைக்கு நம்ம பிடிப்போம்.
அது இது குளத்துக்குலாங்க போவாது. இது இனி அங்கங்க தோட்டக்காரங்க
அங்கே நம்ம தோட்டத்துக்குள்ளே தான் அந்த தண்ணி போயிட்டு இருக்கு. குளம் நிறைஞ்சாச்சுல, வேற குளம் நிறைஞ்ச பிறகு அங்கே எந்த குளத்துக்கு போவோம்? குளத்துக்கு முன்னாடி இப்போ தோட்டம் தான் இருக்கு, நம்ம தோட்டத்துக்குள்ளே தான் தண்ணி போயிட்டு இருக்கு.
அது எல்லாம் கிடக்கும் ஒண்ணுதான். அது கத்தி படக்கே இருக்கு.
அது தென்னை மரத்துக்குள்ளே போனால் செத்து போயிடும். நம்ம கிணத்துக்குள்ளேயாவது போட்டுவோம். ஒன்று ரெண்டாவது உயிர் தப்பாது.
நிறைய கிடக்குல்ல அதெல்லாம் எங்க போச்சு கிடக்கு. குளத்துல எங்க போகணும் அடைச்சி எங்கெல்லாம் கொண்டு விடலாம் செய்யாங்க.
வாணியங்குளத்துல மீன் ஒரு நாளும் பணம் வாணியங்குளத்துல மீன் பெரிய மீனே ஆகாது.
ஏன்
அப்படிதான் அப்பா சொன்னாங்க.
நாங்க எங்க அப்பா வந்து நாங்க சின்ன பிள்ளைல இருக்கும் போதுல எல்லாம் இந்த வலை போட்டுலாம் அடிச்சிருக்காங்க. குட்டி குட்டியா தான்
குட்டி குட்டியாக தான் மீன் பிடிப்போம் வாணியங்குளத்தில். நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பிடிக்கும் போதும் பெருசாக ஒரு நாளும் பிடிச்சதில்லை.
தண்ணி வத்தின பிறகு பிடிச்சிருக்காவ, குட்டி குட்டியா தான் பிடிச்சாங்க. அது இந்த பானைக்குள்ள போட்டு அதுல இருந்து ஐஸாக இருந்து
அப்புறம்
பாப்பா துள்ளு பாரு.
இந்த மாதிரி உங்க கையில
தண்ணிக்குள்ள போடல, அதோட அதுலயே போயிட்டு போகுது.
எப்படி குறு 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 குருன்னு இருக்கு.
வா ஒருக்கா அரிச்சிரும்.
ம்
அது ஒருக்கா அரிச்சு முடிச்சிடும்.
அங்க மேல துணிலலாம் இருக்கு, காத்து துணியல.
அங்க மேலெல்லாம் இருக்கு பாரு.
ம்
ஜனா நீங்க தள்ளி வா.
ஏய் பாத்து.
அவ்வளவு வெளியே போயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, நாங்கள் மறுபடியும் முதல்ல இருந்து பிடிப்போம்.
ஓடி போனோம்.
ஐயோ வாச்சி.
அங்க தள்ளி போ.
அச்சோ.
இவ்வளவு நேரம் அந்த ஞாபகத்துல தான் பாப்பா கையை ஒழுங்காவே பிடிக்கல. என்ன பாப்பா?
இல்ல அது ஒண்ணும் ஆகாதுங்க.
பாப்பா சொல்லாதீங்க.
நான் பாப்பா தான் சொல்லுவேன்.
ஒண்ணும் பாப்பா சொல்லக்கூடாதா மனிஷா?
நாங்கள் ஃபர்ஸ்ட் பாப்பான்னு கூப்பிட்டது அவ்வளோதான், ரெண்டாவது தான் பாப்பான்னு ஒன்றை கூப்பிட்டோம்.
நீ போய் வாரி வச்சு வாமா தோட்டத்துல போய்.
ஒண்ணுமே வரல போல.
அங்க வா.
யாரு நீனா பயப்பட ஜென்மம்
துணி ஈரமாக்கு அதுல.
ஈரமாக்கி வச்சாங்க.
இல்ல, நீனால பயப்பட ஜென்மம்.
ஆமா
ஆமா
பாம்பு இருக்கும்.
நான் சொன்னேன்.
பாம்பு இருக்கும் இங்க
எங்க?
அவ்வளோ அங்கே முடுக்கிக்கு போயிட்டு அங்கே போனால் பேண்ட் ஈரமாகும்.
தோட்டத்துல. தோட்டத்துல பாம்பு இருக்கும்.
இங்க வந்துடுச்சு என்ன இல்லையா?
இருக்கும் வந்து காட்டிக்கிறோம்.
மாத்தி அலசியத பாரு.
அப்புறம் வீட்டுக்கு வரும்.
மாத்தி அலசியத பாரு. அது என்னைக்கு அனுப்பி.